அதுக்கடுத்து இந்த கவர்மெண்ட் வந்துடுது 2020-21 20ல் 420 கோடி ரூபா போடுறாங்க. 21ல் இந்த கவர்மெண்ட்டு 427 கோடியும் இன்னொரு கொஞ்சம் லட்சத்தையும் போட்டுக்கிறாங்க. அது 89 லட்சம். நல்லா கவனிங்க, 429 லட்ச கோடி கோடி கமான் கோடி 87 லட்சத்தை வரி போடுறாங்க கோயில் மேலே. எந்த கோயில்னா இந்துக்கள் கோயில் மேலே. சத்தியம் சத்தியம் சத்தியம். இந்த கோயிலில் வரி வர்ற பணத்தை தான் ஹெச்ஆர்என்சி டிபார்ட்மெண்ட்டில் நிர்வாக ஃபண்டுன்ற அட்மினிஸ்ட்ரேஷன் ஃபண்டுன்னு வச்சு அவங்களுக்கு சம்பளம், பென்ஷன் அது இதுன்னு கொடுக்குறாங்க. கோயிலில் வேலை பார்க்குறவங்களுக்கு சம்பளத்தையும் கொடுத்து நாங்கள் பென்ஷனையும் கொடுக்க வேண்டியா இருக்குது. நம்ம 55 6 கோடி மக்கள் இந்துக்கள் இருக்காங்க. நோ, 7 கோடிக்கு மேலே ஓட்டு போடாதவங்களாம் சேர்த்து எக்கச்சக்கமாக போடணும். அவங்களுக்கு இந்த அறிவு போதுமான நாலேஜ் இல்லை, புரிதல் இல்லாதனால யாருக்குமே தெரியும். இந்த அறிவை கொண்டு போய் சேருங்க. இப்படிப்பட்டு இருக்க போகும்போது கோயில் நிதின்னு ஒன்று இருக்குது, அந்த கோயில் நிதின்னு ஒன்று இருக்குது, அப்புறம் அட்மினிஸ்ட்ரேஷன் ஃபண்டு நிதின்னு ஒன்று இருக்குது. இந்த நிதியில் அவங்க துறைக்கு வேண்டிய எல்லா செலவுகளையும் அதில் எடுத்துக்கிடலாம். ஆனால் சப்போஸ் இந்த காவல் நிலையத்தில் ஒரு ஆய்வாளர் இருக்கார், அவருக்கு பசி எடுத்துருச்சு, அவருக்கு ஏற்கனவே உங்களுடைய வரி பணத்தில் சம்பளம் கொடுக்குறோம், டிஏலாம் கொடுக்குறோம், வண்டி கொடுக்குறோம், கார் கொடுக்குறோம், காரோட ஃபியூவல் 80 லிட்டர் கொடுக்குறோம் மாதத்துக்கு. மேற்கொண்டு லிட்டர் வேணும்னா அவர் எழுதி டிசிட்ட வாங்கிடுவார், டிசியோ ஜேசிட்டோ வாங்கிடுவார். இதுதான். ஆனால் இதுக்கெல்லாம் தேவை, பசிக்குது காலையில், பர்ஸை எடுத்துகிட்டு வரல, போய் உடனே ஒரு பர்டிகுலர் ஹோட்டல், பெரிய ஹோட்டலில் ஒரு 4 இட்லி, இந்த இன்ஸ்பெக்டர் சொன்னால் வருத்தப்படுவாங்க. இது கோயிலில் இந்த போலீஸ் ஸ்டேஷனை மறந்துருக்கேன், எக்ஸ் போலீஸ் ஸ்டேஷனில் இந்த இன்ஸ்பெக்டர் சொல்கிறாரு, போய் உடனே வாங்கிட்டு வர்றாங்க 6 இட்லி, 4 இட்லி வாங்கிட்டு வர, அது 250 ரூபா. அதை என்ன செய்யறா, பெர்மனெண்ட் அட்வான்ஸ்னு ஒன்று இருக்குது, அதுலேருந்து எடுக்க சொல்கிறாரு அவர். ஜெயிலுக்கு தான் போகணும். நீங்கள் என்னென்னா சார் இட்லி வாங்கினதுக்கு ஜெயிலா சார்னு பார்க்கறது வேற. கமான், இட்லி வாங்கலாம், 4 இட்லி 40 இட்லி கூட நீ சாப்பிடு, ஆனால் எதுலேருந்து வரணும்? உன் சொந்த பாக்கெட்லேருந்து செலவழிக்கும், சொந்த எக்ஸ்பெண்டிச்சருக்கு. நிலைய சம்பந்தப்பட்ட எக்ஸ்பெண்டிச்சருக்கு ஏற்கனவே அவங்களுக்கு பட்ஜெட் அலோகேஷன் கொடுத்துருக்காங்க, பட்ஜெட்ல கவர்மெண்ட்டே கொடுத்துருது உங்களுக்கு. அதே மாதிரி ஹெச்ஆர்என்சியில் தங்களுடைய சொந்த நிர்வாகத்துக்கு வேண்டிய செலவு ஹெச்ஆர்என்சி ஃபண்டுன்னு சொல்லி கோடிக்கணக்கான ரூபா வச்சுட்டு ஒரு வருஷத்துக்கு மட்டும் 427 கோடி ரூபா சார்ஜ் பண்ணியிருக்கேன் last year. This is on record. ப்ரெஸ்ஸுக்கு தெரியாது, தமிழ்நாட்டில் எந்த ப்ரெஸ்ஸுக்கு இதை தெரியவே தெரியாது. மினிஸ்டர் சொல்கிறதில்ல, கமிஷனர் சொல்கிறதில்ல, இருட்டடைப்பு பண்ணிடுறாங்க. நீங்கள் போய் கேட்டாலும் அவங்க சொல்கிறதில்ல உங்களுக்கு. இப்போ நான் வெளியே கொண்டு வர்றேன், யாருக்காவது தெரியும்னா நீங்கள் தெரியும்னு சொல்லுங்கள், அடுத்த கேள்வி கேட்டால் மாட்டிக்கிடுவீங்க, ஏன்னா உங்களுக்கு தெரியாது. இப்படிப்பட்ட 427 கோடியே 89 லட்ச ரூபா வாங்கிக்கிட்டு அதுக்கு பிறகு என்ன செய்கிறாங்க, அங்கே ஆஃபீஸில் என்னென்ன செய்கிறாங்க, மத்தியானம் சாப்பாடு, லஞ்சு சாப்பாடு, அதுக்கு அடுத்தது டிஃபன், அதுக்கு அடுத்தது டிஃபன், அதுக்கு அடுத்தது ஸ்நாக்கு. அது என்னமோ ஸ்நாக்ஸுன்றாங்க, அதில் எழுதியிருக்காங்க ஸ்நாக்ஸா, வாய்த்துலேயும் வயிற்றுக்கும் வேண்டிய ஜாமான் இதெல்லாம். அப்படின்னா பர்சனல் எக்ஸ்பெண்டிச்சர். அது எவ்வளோ பெரிய மீட்டிங்காக இருந்தாலும் சரி, மீட்டிங் இல்லைன்னாலும் சரி. அதுக்கு அடுத்தது வாட்டர் பாட்டில் ரெண்டாக பிரிக்கிறாங்க. வாட்டர் பாட்டிலை கீழே இருக்கக்கூடிய பணியாளர்களுக்கு வாட்டர் can, உயரதிகாரிகளுக்கு வாட்டர் பாட்டில். நல்ல வாட்டர் பாட்டில் கொடுங்க, பிஸ்லரி குடிங்க, உன் சம்பளத்தில் குடி.
கோயிலேருந்து திருடாத, கோயிலேருந்து கையாடல் பண்ணாத, அநியாயம் பண்ணாத. ஏற்கனவே கோயில் சீரழியுது. பெரிய பெரிய கோயில்கள்லாம் உள்ளே போனால் கோயில் அவ்வளோ பெரிய கோயிலாக இருக்குது, 18 ஏக்கரா இருக்குது, 8 ஏக்கரா கோயில் இருக்குது. உள்ளே போனால் வஸ்திரம் கிடையாது, லிங்கத்தில் நஞ்ச வச்சரத்தை போட்டு வச்சுருக்காங்க. அர்ச்சகரை பார்த்தா அவர் கட்டியிருக்க ஆடை நஞ்சு போய் உள்ளே இருக்கிற அவர் கோமணம் தெரியுது. சம்பளம் எவ்வளோன்னு கேட்டால் 4000 ரூபான்றாரு. மிகப்பெரிய கோயில்.